கல்வி குழுமம் மற்றும் சில்வர் ஸ்டோன் இணைந்து நடத்தும் தமிழ் ஒலிம்பியா தொடக்க விழா மதுரையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட உலகில் பிரபல பாடலாசிரியர் மதன் கார்த்திக் அவர்கள் பங்கேற்றார். தொடர்ந்து அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், பன்னாட்டு தமிழ் ஒலிம்பியாட் ஒன்று தொடங்குறோம். சில்வர் ஜோன் ஃபவுண்டேஷனும் என்னுடைய கார்த்தி தமிழ் கழகமும் இணைஞ்சு இந்த ஒலிம்பியாடை வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்துகிற நாள் இன்னைக்கு. ஜனவரி மாதம் இருபதாம் தேதியும் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியும் ரெண்டு நாட்கள்ல உலகம் எல்லாம் வந்து தமிழ் ஒலிம்பியாட் நடக்குது. இது நாள் வரைக்கும் கணிதத்துக்கு, அப்புறம் வந்து அறிவியலுக்கு, இது மாதிரியான துறைகளுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. ஆங்கிலத்துக்கு நடக்குது. முதல் முறையா தமிழுக்கு வந்து ஒரு பன்னாட்டு ஒலிம்பியாடு ஒரு நாற்பத்தி ஐந்து நாடுகள்ல இது நடக்க போகுது. அதாவது ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்காகன்ட்டு இதை கொண்டு வரோம். இது இது மூலமா நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு, நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளோ இல்லை உலகத்துல இருக்கிற குழந்தைகளோ உலகத்துல எங்க இருக்காங்க, தமிழோட படித்தல்ல எங்க இருக்காங்க, தமிழ் இலக்கண அறிவுல எப்படி இருக்காங்க, இலக்கிய அறிவுல எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியும். இன்னொன்னு, நம்மளுடைய நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் நம்மளோட பள்ளிகள்ல வந்து உலகமெல்லாம் இருக்கிற மாணவர்கள். ஸோ இப்போ வந்து ஒரு நாலாவது படிக்கிற ஒரு மாணவி வந்து இந்த ஒலிம்பியாடு எழுதுறாங்கன்னா அவங்க எழுதும்போது அவங்க இந்த மாநில அளவுல எந்த நிலையில இருக்காங்க, உலக அளவுல எந்த நிலையில இருக்காங்கன்ட்டு அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். நமக்கும் நம்மளுடைய கல்வி எப்படி இருக்கு, நம்ம சொல்லிக் கொடுக்குற முறை எப்படி இருக்கு, நம்ம தமிழை ஒழுங்கா சொல்லிக் கொடுக்குறோமா, முறையா சொல்லிக் கொடுக்குறோமான்றத நம்மளும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒலிம்பியாடு வந்து ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ சில்வர் ஜோன் ஃபவுண்டேஷன் வந்து ஏற்கனவே பல ஆண்டுகளா ஆஹ் உலகமெல்லாம் நிறைய ஒலிம்பியாட்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பதினாறு ஒலிம்பியாட் நடத்திட்டு இருக்காங்க. தமிழையும் இந்த இந்த ஆண்டுல இருந்து வர ஆண்டுல இருந்து தொடங்கணும்ட்டு அவங்களுடைய எண்ணத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இது எங்கே நடக்குது, எவ்வளோ பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்ன மாதிரியான கேட்டகரிஸ் ஏதாவது இருக்குது சார்? இந்த டேட்டுக்குள்ளே ஓப்பனிங் லிங்க் அந்த மாதிரி இருக்குது.
ஆமா, டிசம்பர் மாதம் பதினைந்தாவது நாளுக்குள்ள இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்றோம். ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு ஜனவரி இருபதாம் தேதி முதல் ஸ்லாட் நடக்குது. ஜனவரி முப்பதாம் தேதி ரெண்டாவது ஸ்லாட் இருக்குது. இது உலகம் முழுக்க ஒரே சிலபஸ். ஏன்னா நம்ம வந்து தமிழ் படிக்கும்போது வந்து இப்போ நம்ம சமச்சீர்ல இங்க படிக்கிறாங்க, சிங்கப்பூர்ல வேற பாடத்திட்டத்துல படிக்கிறாங்க, அமெரிக்கால வேற பாடத்திட்டம் படிக்கிறாங்க. இந்த எல்லா பாடத்திட்டங்கள்ல இருக்கிற பொதுவான தன்மைகளை மட்டும் எடுத்து ஒரு புதிய ஒரு பாட பாடமுறை ஒன்று அமைச்சு அது மூலமா ஒலிம்பியாட் கொடுக்குறோம். ஏன்னா இது எந்த ஒரு ஒரு பாடத்திட்டம் படிக்கிற மாணவர்களுக்கும் சாதகமா இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும், எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு சேலஞ்சிங்கா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல.
எந்த ஒலிம்பியாட் வந்து எந்த முறைப்படி, அதாவது ஆன்லைன்ல இருக்கா இல்லை ஒரு பர்டிகுலர் லொக்கேஷனுக்கு அவங்க வரணுமா?
இல்லைங்க, எல்லாம் அவங்கவுங்களோட பள்ளிகள்ல முதல் இந்த இந்த ஒலிம்பியாட் ஜனவரி இருபதாம் தேதி நடக்கிறது வந்து எல்லாமே அந்தந்த மாணவர்களோட பள்ளிகள்லயே நடக்கும். பள்ளிகளுக்கு வந்து பிசிக்கலா ஹேண்ட்ல தான் எழுதுது, கம்ப்யூட்டர் பேஸ்ட் கிடையாது, பேப்பர் பேஸ்ட் திங். ஸோ உலகம் முழுக்க ஒரே நாள்ல கொஸ்டின் பேப்பர்ஸ் போகும். கொஸ்டின் பேப்பர்ஸ் போயிட்டு அவங்க அந்த பேப்பர்ஸ் வந்து எழுதுவாங்க. எழுதி முடிச்சுட்டு அதை எவாலுவேட் பண்ணி ரிசல்ட்ஸ் கொடுக்க போறாங்க. அதுல வின் பண்ற மாணவர்களுக்கு பரிசு தொகையை வந்து சில்வர் ஜோன் அறிவிச்சிருக்கு.
அதுல சிறந்த மாணவர்களை வந்து வெளிநாடுகளுக்கு அழைச்சிட்டு போறது, அது மாதிரியான திட்டங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக போக இதான் முதல் ஆண்டு ந நடத்துறோம். இந்த முதல் ஆண்டு நாங்க எதிர்பார்க்கறது ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு இருபதாயிரம் மாணவர்களுக்குள்ள எழுதுவாங்கன்னு நாங்க நம்புறோம். ஏன்னா நிறைய பள்ளிகள் வந்து ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் இதை உலகமெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும்போது பல லட்சம் குழந்தைகள் எழுதுறதுக்கான வாய்ப்பு விரைவில் இருக்கு.
இந்த டியூரேஷன் எவ்வளோ டைம் இருக்கு? இந்த தேர்வுக்கான நேரங்கள், கால நேரம்?
Uh, what's the duration? Uh, duration will be like sixty minutes. One hour. ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒரு தேர்வு.
One hour.
தமிழ் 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 முழுக்க தமிழோட சொற்கள், தமிழோட சொல்லாற்றல், அவங்களோட தமிழ் இலக்கண அறிவு, இலக்கிய அறிவு, ஒரு பாடலை கொடுத்துட்டு அதை புரிஞ்சுக்கிறாங்களா, ஒரு பாரதிதாசன் பாடலை கொடுப்போம், இல்லை ஒரு பாரதியார் பாட்டை கொடுத்து அதோட பொருள் என்னன்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க கிட்ட கேள்வி கேட்போம். எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் தான், அவங்க நிறைய எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஷேட் பென்சில் வச்சு ஷேட் பண்ற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான். அவங்களோட புரிதல், அவங்களோட ஏரண அறிவு எப்படி இருக்கு, லாஜிக் எப்படி, லாஜிக்கலா எப்படி திங்க் பண்றாங்க, இது மாதிரியான ஒவ்வொன்றுத்தையும் வந்து
So one time வந்து சொல்லியிருக்கீங்க, இது வந்து வந்து வேர்ல்டு லெவலில் காம்படிஷனா இல்லை தமிழ்நாடு பேஸ் பண்ணி தமிழ் வேர்ல்டு?
வேர்ல்டு லெவலுக்கான காம்படிஷன் தான் ஆரம்பம்.
ஸோ தமிழ்நாட்டில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க.
இப்போதான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம், இனிமேல் தான் நமக்கு தெரியும். ஒரு இருபது டு முப்பது பள்ளிகள் இது வரைக்கும் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எலிஜிபிள் கேட்டகரியா ப்ளஸ் என்ட்ரி ஃபீ அந்த மாதிரி எதுவும்?
ஆ என்ட்ரி ஃபீ இருக்கு.
The entry fee is two thousand two hundred. The eligibility criteria is uh, conducted for class one to twelve. Any student can take part and they can appear for this Tamil Olympiad. And it is internationally recognized and it will be celebrated among all the countries.
கடந்த காலங்களில் இந்த ஒலிம்பியாட் நடந்திருக்கு, இப்போ நடக்க போகிறது என்ன வித்தியாசம் ஏதாவது?
தமிழ்ல முதல் முறையாக நடக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நடந்தது வந்து கணிதத்துக்கு, அறிவியலுக்கு, ஆங்கிலத்துக்கு, இது மாதிரியான இதுக்கு நடந்திருக்கு. ஒரு தமிழ் மொழிக்கு ரீஜனல் லாங்குவேஜஸ் வந்து நடக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக பார்க்குறோம். ஏன்னா இது வந்து ஒரு நம்ம தாய்மொழியை வந்து ஒரு எல்லாரும் வந்து ஒரு போய் கற்றுக்கிறதுக்கும், அதை அவங்களை ஊக்குவிக்கிறதுக்கும், இதை கற்றுக்கணும், நம்ம வந்து உலகத்துல ஒரு முதல் இதில் வரணுன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் தமிழ் படிக்கிறது.
வரும் காலங்களில் அடுத்த கட்ட நகர்வு இந்த மாதிரி?
ஆஹ் தமிழ்ல நிறைய தமிழ் தொடர்பான நிறைய திட்டங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒன்று அந்த தமிழ் ஆய்வகம் ஒன்று அமைச்சிட்டு இருக்கோம். எல்லா பள்ளிகளுக்கும் ஒரு இருபது பள்ளிகள் இப்போதைக்கு அமைச்சிருக்கோம். அதை வந்து உலகமெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். ஒரு ஆய்வகம் மூலமா தமிழ் படிக்கணும், பாடல்கள் மூலமா, விளையாட்டு மூலமா, நூல்கள் மூலமா, பாடல்கள் மூலமா தமிழை வந்து வெவ்வேறு விதங்கள்ல மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆர்வத்தை கொண்டு வரணும். நல்ல முடிவுகள் பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பள்ளிகள்ல.
என்னதான் டிஜிட்டல் மயமானாலும் வாசிப்பு திறன் வந்து எனக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட கம்மியாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எப்படி பார்க்குறீங்க?
கம்மியாயிட்டு இருக்கு. அவங்க அவங்க எல்லாமே உட்கொள்ற விதமே மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாமே நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல அவங்க படிக்க போறதுக்குமே ஒரு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கு. அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு கற்றலை எடுத்துக்கிட்டு போக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. கைபேசிகள்லையும் வந்து மடிக்கணினிகள்லையும் அவங்க நிறைய நேரம் செலவு பண்றாங்கன்னு போது அந்த இடத்துல அவங்க நல்ல ஆஹ் கற்றலை வந்து கொண்டு போறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதா.
சார், இந்த ஒரு பத்து வருடம் பதினஞ்சு வருடம்
தமிழ் பாடல்கள்லாம் அந்த இலக்கிய வார்த்தைகள், பழமையான வார்த்தைகள்லாம் கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இப்போ வர ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் ரொம்பவே புறம் அது பாடலாசிரியர்
ஆம், கொஞ்சம் வருத்தமா இருக்குங்க நீங்க சொல்றது. உண்மை நீங்க கேட்டது வந்து ஆஹ் இலக்கிய சொற்களும் நல்ல இலக்கிய தரமான பாடல்கள் குறைவாகிட்டு இருக்கு. இன்னைக்கும் வந்துட்டு இருக்கு, பாடல்கள் வந்துட்டு இருக்கு. நல்ல ஆஹ் புதிய பாடலாசிரியர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, புது புது பாடல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா அதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு. புதிய இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இசையமைக்கும் போது அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுது. ஏன்னா தமிழ் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க இவ்வளவு கவித்துவமா எழுதுனீங்கன்னா அது எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குது. அதனால கவித்துவமா வேணாம் அப்படின்றத வந்து ஒரு கோரிக்கையாவே வைக்கிறாங்க பாடலாசிரியர்கள். ஆஹ் ரொம்ப எளிமையா பேச்சு தமிழ்ல நிறைய ஆங்கிலம் கலந்து எழுதுங்கன்றது ஒரு கோரிக்கையா வரும்போது ஆஹ் நிறைய பாடலாசிரியர்கள் வந்து அதற்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து இசையமைப்பாளர்களோட தவறு கிடையாது, நம்ம சமூகத்தோட ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு பிழையாக தான் நான் பார்க்கிறேன். தமிழை வந்து அவங்கள படிக்க வைக்கணும். ஆஹ் பள்ளிகள்ல வந்து தமிழ் பேசினா அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கிறத வந்து நம்ம தடுக்கணும். ஆஹ் தமிழ்ல வந்து தமிழ் வழி கல்வியை கொண்டு வரணும், தமிழ் மேல ஆர்வத்தை ஏற்படுத்தணும். இதெல்லாம் நம்ம பண்ணாம நம்ம வந்து ஒரு செக்டரை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஆனா பாடல்கள் வந்து நல்ல முயற்சிகள், நல்ல பாடலாசிரியர்கள் இன்னும் இந்த போராட்டத்துக்கு மத்தியில நல்ல பாடல்கள் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
மண் சார்ந்த வரிகள், மண் சார்ந்த பாடல்கள், மண் சார்ந்த கலைஞர்கள் இல்லையா இருக்கும்போது ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் எப்படி பார்க்கறது?
ஏஐ டெக்னாலஜி எல்லாத்தையுமே மாற்றும். எல்லா துறை எல்லா துறைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு சவாலை வந்து கொடுத்துருக்கு. உங்களோட துறை எப்படி வந்து இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள்ல எப்படி இருக்க போகுது, உங்களோட பணி எப்படி இருக்க போகுதுன்ட்டு பத்திரிகை துறையாகட்டும், ஆஹ் திரைப்படத்துறையாகட்டும், கலைத்துறையாகட்டும், மருத்துவத்துறையாகட்டும், சர்ஜன்ஸே இனிமேல் தேவையில்லை. இன்னைக்கு வந்து மருத்துவம் படிக்கிறவங்களுக்குன்னா வந்து இன்னும் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் கழிச்சு அவங்களுக்கு வேலையே இருக்காது, ஏன் படிக்கணும், ரொபாட்ஸ் வந்து அவங்கள விட ரொம்ப சிறப்பாக சர்ஜரி பண்ண போதுன்றாங்க. எல்லாத்துலேயுமே எப்படி இருக்கு. ஸோ மண் சார்ந்த விவசாயம்குள்ள விவசாயத்துக்குள்ள ஏஐ வரப்போகுது, விவசாயத்துக்குள்ள ரொபாட்டிக்ஸ் வரப்போகுது. எல்டர்லி கேர் எல்லாம் ஒரு கம்பேஷனோட ஒரு நர்சிங்னு சொல்றோம் இல்லையா, இல்ல எல்லாம் வயதானவங்களை பார்த்துக்கிறதுக்கு அதுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வருது. ஸோ எல்லா துறைகளுக்குமே இந்த ஒரு சவால் ஒன்று இருந்தது.
ஆஹ் இளம் தலைமுறைகள் வாசிப்பு பழக்கம் இல்லைனாலும் இப்போ ஹைக்கூ கவிதை வரைக்கும் வரிசையாக வந்துருக்கு. இளம் தலைமுறைகள், இளம் கவிஞர்களுக்கு ஆஹ் நீங்க சொல்ல வருவது
ஆஹ் நிறைய ஆஹ் படைக்கிறதுக்கு படைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கேளுங்க. உங்களுக்கு படிக்க பிடிக்கலன்னா, ஏன்னா நான் வந்து அவங்க கூட ரொம்ப அசோசியேட் பண்ணிக்கிறது. எனக்கு வந்து நூல்கள் வச்சு படிக்கிறதுன்றது வந்து எனக்கு அவ்வளவு ரொம்ப விருப்பமான ஒரு இது கிடையாது. ரொம்ப சில நூல்கள் படிச்சிருக்கேன். ஆனா எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய நூல்கள், ஒலி நூல்கள்லாம் கேட்பேன், இல்லை மேடை பேச்சுகள் கேட்பேன், நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்ப்பேன். உங்களுக்கு எந்த விதத்துல உங்களுக்கு தமிழ் உங்களுக்கு உள்ள வருதோ, ஒரு மொழி அறிவு உள்ள வருதோ, உலக அறிவை நீங்க எடுத்துட்டு வரீங்களோ, அந்த அளவுக்கு உங்களோட படைப்பாற்றல் விரியும், இந்த உலகத்தை மாற்றத்துக்கான எண்ணங்கள் விரியும்.
வாணி சார் அவர் வந்து இது வந்து தமிழ் ஒலிம்பியாடு வந்து மாணவர்களுக்கான உலக தமிழ் ஒலிம்பியாடு முடிச்சுன்னா நம்ம இன்னும் தனியாக வச்சுக்கோங்க. மறுபடியும் சார் தமிழ்.
Okay sir, thank you. Thank you.
தேங்க்ஸுங்க.
Sorry sir.
Okay.